பயங்கரமானவருங்க. மனுபுத்திர மனுபுத்திரரிடத்தில் நடப்பிக்கும் கிரியையில் அவர் பயங்கரமானவர், பயங்கரமானவர். அது மாத்திரம் இல்லைங்க, இன்னொரு வசனம், அருமையான வசனம் இருக்கு. ஏசாயா இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது. அவர் எப்படிப்பட்டவர்னா, தேவன் ஆலோசனையில் ஆச்சரியமானவர். தெரிஞ்சவங்க சொல்லுங்க, செயலில் செயலில் மொத வசனம் என்ன சொன்ன? செயலில் இல்ல, மொத வசனம் என்ன சொன்ன? செயலில் பயங்கரமானவர். இப்ப என்ன வாசிச்சு காமிச்சேன்? செயலில் செயலில் பயங்கரமானவர், செயலில் மகத்துவமானவர் நம்முடைய தேவன். அவரால கடலை உலர்ந்த தரையாக மாற்ற முடியும். முடியுங்கிறத இஸ்ரவேல் மக்கள்கிட்ட நிரூபித்து காண்பித்தார். அவர் எவ்வளவு வல்லமை படைத்தவர், ய- அவர் எவ்வளவு ஆற்றல் படைத்தவர், எவ்வளவு சக்தி படைத்தவர், எவ்வளவு உண்மையுள்ள தேவன், எவ்வளவு நல்ல தேவன் என்பதை இஸ்ரவேல் மக்களுக்கு காமிச்சுக்கிட்டே வர்றார்.